இந்தா கிளம்பிட்டாங்கல்ல திருநெல்வேலிக்கு சாதி பட்டையை கட்ட. திருநெல்வேலியில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாதி வெறி பிடிச்சி திரியிறாங்க. மற்ற எல்லா ஊர்லேயும் சாதி மேலே கரியை பூசி சாலியாக இருக்கிறாங்க. மற்ற ஊர்ல எல்லாம் சாதி பிரச்சனையே கிடையாது. திருநெல்வேலியில் இருக்கிறவங்க மட்டும்தான் மிருகத்தை விட மோசமாக நடந்துக்கிறாங்க. அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டிலே திருநெல்வேலியில் மட்டும்தான் சாதி பேரை சொல்லி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. மற்ற ஊரில் எல்லாம் சாதி பேரை வெட்டி விட்டு விட்டு ஒட்டிக்கிட்டு திரியிறாங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒன்று மண்ணாக திரியிறாங்க. எவனும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிறது இல்லை. நீங்கள்லாம் ஊர் பக்கம் போயிருக்கீங்களா இல்லையாப்பா? எந்த ஊர் பக்கம் கல்யாண காட்சியெல்லாம் போயிருக்கீங்களா? அந்த கல்யாணத்தில் பேனரு, ஃப்ளெக்ஸு, இந்த போஸ்டரு இதெல்லாம் அடிப்பாங்க. ஏதாச்சும் ஒரு பேனரு ஒரு போஸ்டரில் சாதி பேர் இல்லாமல் இருக்குன்னு சொல்லுங்க, ஏற்றுக்குவோம். இல்லை திருநெல்வேலி ஸ்கூலில் மட்டும்தான் ஜாதி பேர், திருநெல்வேலி காலேஜில் மட்டும்தான் ஜாதி பேர், திருநெல்வேலி கவர்மெண்ட் ஆஃபீஸில் மட்டும்தான் ஜாதி பேர். மற்ற மாவட்டத்துல எல்லாம் எந்த சாதியுமே யாரையுமே கேட்கறதில்ல. ஸ்கூலில் ஜாதி கேட்கறதில்ல, காலேஜில் கேட்கறதில்ல, கவர்மெண்ட் ஆஃபீஸில் கேட்கறதில்ல, எதுவுமே கேட்கறதில்ல. திருநெல்வேலி மட்டும்தான் இன்னும் திருந்தாமல் இருக்குது. சொல்லுங்க பார்ப்போம். எல்லா ஊர்லேயும் இருக்குடா. ஆனால் என்ன இங்கே நடக்கிறது வெளியில் தெரியுது, மற்ற ஊரில் நடக்கிறதெல்லாம் வெளியில் தெரியலை, அவ்வளவுதான். மற்றபடி இவங்க மட்டும்தான் இப்படி அடிச்சுக்கிட்டு திரியிறாங்க. ஊர் எவ்வளோ ஊரில் இந்த மேட்ரிமோனி ஜாதி ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. எவனாச்சும் போய் கேட்டிருக்கீங்களா? ஏன்டா ஜாதி ஆஃபீஸ் பேர் சொல்லி எவனுக்காச்சும் அந்த தைரியம் இருக்குதா? கேட்க முடியுமா முதல்ல? இப்போ இந்த இவங்க பண்ணுறது நியாயம்லாம் கிடையாது. இந்த கூமுட்டை குடும்பம் இருக்குல்ல, கூமுட்டை குடும்பம், இந்த அந்த இந்த லட்சணத்தில் போலீஸ் ஆஃபீஸராக ரெண்டு பேர், அப்பாவும் அம்மாவும் போலீஸ் ஆஃபீஸர், குடும்பமாக சேர்ந்து ஊர் ஊராக திரிஞ்சு அலைஞ்சாலும் இப்படி ஒரு ம பயலை தேடி கண்டுபிடிக்க முடியுமாடா? அவனுக்கு என்னடா குறைச்சல்? ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான். இல்லை ஒரு வேளை அவன் வந்து ஒரு குடிகாரன், கஞ்சா குடிக்கி, பொம்பளை பொறுக்கி, இல்லை சைக்கோ, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சு, எங்கள் அக்கா வாழ்க்கை வீணாக போகுதுன்னு சொல்லி அவனை அடித்து நீ கொலை பண்ணியிருந்தா கூட ஒரு நியாயம், அந்த சைடு ஏதாச்சும் பேசுகிறதுக்கு இருக்கா? எங்கள் அக்காவை விடாமல் துரத்திக்கிட்டு இருந்தேன், ஒன் சைடு அந்த எங்கள் அக்கா வேறு வழி இல்லாமல் அவனை லவ் பண்ணுச்சு, அவன் மிரட்டிக்கிட்டு தெரிஞ்சான், எங்கே அவன் எங்கள் அக்கா மூஞ்சில் ஆசிட் ஊற்றிடுவானோ இல்லை எங்கள் அக்காவை கத்தியை வச்சு கழுத்து அறுத்து போடுவானோன்னு அவங்க அக்கா பயந்துக்கிட்டே தினம் தினம் செத்து செத்து பொழைச்சிச்சு அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று நடந்துருந்துச்சுன்னா அப்பையும் நியாயம். சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருந்த பையன் நல்ல குடும்பம், எந்த பிரச்சனையும் இல்லை, கொலகார குடும்பமாக இருந்துச்சா இல்லை வேறு ஏதாச்சும் இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுச்சா இல்லை நக்சலைட்டு குடும்பமாக, ஊருக்குள்ளே நல்லா வாழ்ந்த ஒரு குடும்பம், நல்லா வாழ்ந்த குடும்பம் அப்படித்தான் அதை சொல்லணும். இதுக்கப்புறம் அந்த குடும்பம் நல்லா எல்லாம் வாழாது. அந்த கஷ்டப்பட்டு படித்து சின்ன வயசுலேருந்து நல்லா படிச்சு கோல்டு மெடலாம் நல்லா படித்து ரெண்டு லட்ச இருபத்தாறு வயசில் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான்டா இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் ஒரு பெரிய கனவு, ரொம்ப பெரிய கனவு.
என்ன குறை? அந்த சாதி மயிறு குறைஞ்சி போச்சு, அவ்வளோதானே. அந்த இடத்துல அவன் பிறக்கலை. அந்த இடத்துல அவன் பிறந்திருந்து ஒரு குடிகாரனாக இருந்து இல்லை ஒரு ஏதாச்சும் ஒரு இந்த இந்த வேலை பார்க்குறவனாக இருந்தால் பரவாயில்லையா? ஆனால் இப்போ கொலை பண்ணான் பார்த்தீங்களா, அவனும் ஒன்றும் பெரிய டானு ரவுடி அப்படிலாம் கிடையாது, சரித்திர குற்றவாளியும் கிடையாது. இந்த கொலை செய்யப்பட்ட ஆள் அந்த மாதிரி கிடையாது. ரெண்டு பேருமே சாதாரணமான ஆட்கள். ஆனால் அவங்களுக்கு உள்ளே பூந்து ஒரு நிமிஷம் சொல்லி சொல்லி பார்த்தானா கேட்கலையா? உங்கள் அக்கா சொல்லிச்சா உன்கிட்ட வந்து இவன் என்னை தொந்தரவு பண்ணுறான், இவன் என்னை இப்படி பண்ணிட்டான், என்னை எப்படியாச்சும் நீ காப்பாற்றணும், உங்கள் அக்கா உன் காலில் விழுந்து கெஞ்சிச்சா என்ன? அப்படி ஒரு எப்படி கூட்டி போய் வெட்டியிருக்காங்க பாருங்க. வா போய் சம்மந்தம் பேச போவோம்னு சொல்லி சாவடிச்சிருக்காங்க. எங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட்டு வச்சு பேசுவோம், எவ்வளோ நேக்க. இது வந்து ஏதோ ஆத்திரத்தில் அவசரத்தில் கொல்லணும்னு முடிவு பண்ணி கொன்னுட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகிருக்காங்க. என் அதுக்கப்புறம் சொல்கிறாங்க சட்டமெல்லாம் கடுமையாக பண்ணி. என்னத்த சட்டத்தை கடுமையாக்க புரிய எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன் இங்கே இப்போ இருக்கிற சட்டமெல்லாம் கடுமையாக இல்லை அப்படின்னா இருக்கிற எல்லா சட்டத்தையும் என்ன தான் ஊருக்குள்ளே நடக்கலை? கொலை நடக்கலையா? கொலை நடக்கலையா? கற்பழிப்பு நடக்கலையா? திருட்டு வேலை நடக்கலையா? ஏமாத்தலையா? என்ன தான் நடக்கலை? எல்லாம் தான் நடக்குது. அப்படியே ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் புரட்டி போட்டு எல்லாத்துக்கும் ஒரே சட்டமாக கொண்டு வந்திருக்க. இனிமேல் தப்புன்னா சின்ன தப்பு பெரிய தப்புக்கெல்லாம் வேலையே இல்லை. இந்த பாலியல் வன்கொடுமை வேறு, சாதிய வன்கொடுமை வேறு, அப்படிலாம் எல்லாம் வன்கொடுமைனாலே எல்லாமே உள்ளுக்குள்ளே வந்துடும், அவ்வளோதான். அதுக்கு மேலே அதை போட்டு நம்மளாம் வந்து பேசலாம் கூடாது. இல்லை இவங்களாம் சட்டத்துக்கு பயந்தவங்களா? சட்டத்துக்கு பயந்தவங்களா இருந்தால் ஊருக்குள்ளே கொலை கொள்ளை ஏதாச்சும் நடக்குமா? எதுக்குமே இப்போ அவங்கெல்லாம் சட்டம் அந்த சட்டத்தை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த பலூனை ஊசியை வச்சு குத்தி குத்தி விளையாடுவாங்க இல்லை, ஜாலியாக இருக்கு அவங்களுக்குலாம். அப்படி தான் அவங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. இதுக்கு யோசனை சொன்னது கண்டிப்பாக அம்மா அப்பா யோசனை சொல்லியிருக்கலாம், சட்டத்தில் இதுக்கெல்லாம் இடம் இருக்குது தம்பி, கவலையே படாது, அதிகபட்சம் போனால் ஆறு மாதம் ஒரு வருஷம் உள்ள உன்னைய ராசா மாதிரி பார்த்துக்குவாங்க, புள்ள மாதிரி பார்த்துக்குவாங்க. வெளியில் அதுக்கப்புறம் நீ வந்துடலாம், ஜாமீன் எடுத்துடலாம், கேஸை நடத்திக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு கேஸே இல்லாமல் ஆக்கிடலாம், விடு. என்ன இப்போ எவனுக்கோ செஞ்சு கொடுக்குற பெத்த புள்ள உனக்கு செய்ய மாட்டேனா? இப்போ இந்த பிள்ளையும் மனசு மாதிரி எவ் எவ்வளோ நாள் உள்ளுக்குள்ளே அழுதுகிட்டே இருக்கும்? எவ்வளோ நாள் அழுதுருக்கும்? ஒன்று செத்து போயிடும், இல்லையா இன்னொரு கல்யாணத்தை பண்ணிவிட்டு பிள்ளைய பெற்றுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு அவன் பேரை வச்சுட்டு பேசாமல் இருக்கும், அவ்வளோதானே அந்த குடும்பம். இதை வந்து தடுக்கிறதுக்கு சட்டமோ இல்லை வந்து இப்போ இந்த கா இது இந்த போலீஸு கீலீஸு கவர்மெண்ட் அதெல்லாம் ஒன்றும் ஒரு இளவும் பண்ண முடியாது. அவன் அவன் நினச்ச நேரத்தில் நினச்ச முடிவு எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். ஒவ்வொருத்தன் பின்னாடி ஒவ்வொரு எட்டு கோடி போலீஸ் போட சொல்கிறியா? எவன் என்னென்ன பார்க்கணும் அதை மட்டுமே பண்ணுறதா போலீஸுக்கு போலீஸுக்கு வேறு வேலையே கிடையாதா என்ன? மற்ற வேலையை பார்க்க வேண்டாமா? ரவுடி பையன் பொறுக்கி பையன் என்ன பண்ணுவான்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே எந்த சந்துக்குள்ளேருந்து கிளம்பி வந்துச்சுன்னு தெரியல. திடீர்னு ஏதாச்சும் ஒரு ஐடியா வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் செஞ்சுட்டு போயிடுறேன். அவன் வேணா பார்த்து திருந்தினாதான் சார். உங்கள் சட்டத்துக்கு பயப்பட வேண்டாம், உங்கள் அக்கா வாழ்க்கையை பார்த்துருக்கலாம்ல. இவனை கல்யாணம் பண்ணியிருந்தால் உங்கள் அக்கா சந்தோஷமாக வந்திருக்கு. இதுக்கு மேலே இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுத்து யோசிச்சு பாரு. இப்போ அந்த பிள்ளை லவ் பண்ணது ஊருக்கே தெரிஞ்சு போச்சு.
இப்போ இனிமேல் வரப்போகிறவன் என்ன எதுக்கெடுத்தாலும் இனிமேல் கோவம் வந்தால் வீக் பாயிண்ட் அடிக்கிறது தானே நம்ம வேலையை. ஏன் நீ அவங்க கூட சுற்றி இருந்த எங்கேயும் போயிருக்க மாட்டியா? அங்கே எங்கேயும் அப்படி இப்படி இருந்திருக்க மாட்டியா? ஏதோ பெரிய உத்தமி மாதிரி பேசுகிற ஒரு வார்த்தை கேட்டான்னு என்னடா பண்ணுவிய? அதுலெல்லாம் போனா போகாதமானா உங்கள் அக்காவில் அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா போயிருமோ தெரிலப்பா. அவன் அப்படி தப்பாக யோசிச்சிருக்காங்க.